S news tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கண்கவர் அழகிய வண்ண நகரம் கலவர நகரமாக மாறிய காரணம் என்ன? எங்கள் மாநிலத்தில் வெடித்தது வெடிகுண்டுதான். முதல்வர் சித்தராமையா பேட்டி. என்ன நடந்தது பெங்களூருவில்? வாங்க விரிவா பார்க்கலாம். பெங்களூரு ஒயிட்ஃபீல்டு 80 ஃபீட் ரோட்ல ராமேஸ்வரம் கஃபே அப்படிங்கிற பாரம்பரியமிக்க ஒரு கஃபே இருக்கு. இந்த கஃபேல தான் நேற்று மதியம் ஒரு 2 மணி போல வெடிகுண்டு மாதிரியான ஒரு பொருள் வெடித்து சிதறி இருக்கு. பதற்றமான இந்த சூழ்நிலையில முதலில் ஆரம்ப கட்டத்தில் 4 பேர் காயமாயிருக்காங்க. தீயணைப்பு துறைகள் மற்றும் காவல்துறை விரைந்து செயல்பட்டு அசம்பாவிதத்தை தடுக்க முன்னெச்சரிக்கை நடத்தியிருக்காங்க. ஆரம்பத்தில் கேஸ் சிலிண்டர் வெடித்ததாக செய்தி பரவிய நிலையில் போலீஸ் மற்றும் பாதுகாப்புத்துறை விசாரணைக்கு பின்புதான் தெரிய வந்திருக்கு. மர்ம நபர் மூலமா வெடிகுண்டு வெடிக்கப்பட்டிருக்குன்னு கர்நாடக மாநில முதல்வர் சித்தராமையா அவர்களும் உறுதிப்படுத்தியிருக்காரு. எங்களுடைய மாநிலத்தில் வெடித்தது வெடிகுண்டுதான். மேலும் மாநில துணை முதல்வர் TK Sivakumar அவர்கள் இந்த குற்றவாளிகளை கூண்டோட நாங்க வேற இருப்போம், அவர்களுக்கு தண்டனை வழங்குவோம்னு சொல்லியிருக்காங்க. என்ன நடந்துச்சு பெங்களூர்ல? பிரபலமான ராமேஸ்வரம் கஃபேல மதியம் 2 மணி போல நடந்த அந்த குண்டுவெடிப்புல ஆரம்பத்துல சிறிய ஏதோ கேஸ் கசிவுனால நடந்த தீ விபத்து போலதான் தெரிஞ்சு போக போகதான் சிசிடிவி காட்சிகள் மற்றும் மற்றவர்களுடைய விசாரணைக்கு பிறகுதான் முழுமையான தகவல் கிடைச்சிருக்கு. மர்ம நபர் ஒருவர் நேற்று மதியம் சாப்பிட வந்தவர் டோக்கன் மட்டும் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் சாப்பிடவில்லை. அவர் கொண்டு வந்த கைப்பைய பர்பஸா அந்த இடத்துல வச்சுட்டு போயிருக்காரு. அந்த கைப்பையில இருந்த மர்ம பொருள் தான் வெடிச்சிருக்கணும். அந்த மர்ம பொருள் மூலியமா வெடிகுண்டு வெடிச்சிருந்தாலும் பெரிய அளவுல பாதிப்பு இல்ல. தற்போதைய நிலவரப்படி 9 பேர் காயமடைஞ்சிருக்காங்க. சில மாதங்களுக்கு முன்பு மங்களூர்ல குக்கர் மூலியமா இதே மாதிரி வெடிகுண்டு சம்பவம் கர்நாடகாவில் நடந்துருச்சு. அதுக்கும் இந்த நேற்று நடந்த பெங்களூர் நடந்த வெடிகுண்டு தாக்குதலுக்கும் சம்பந்தம் எதுவும் இருக்கா? போலீசார் தீவிர விசாரணை இருக்காங்க. மங்களூர் நடந்த வெடிகுண்டு சம்பவத்தும் சரி, நேற்று நடந்த வெடிகுண்டு சம்பவத்தும் சரி, வெடிகுண்டு தயாரிக்க பயன்படுத்தப்பட்டிருக்க மூலப்பொருட்கள் ஒன்றாக தான் இருக்குங்கிற மாதிரி பாதுகாப்புத்துறை குறிப்பிடப்பட்டிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. விசாரணை தீவிரப்படுத்திட்டு இருக்கு. பெங்களூர் நகரம் முழுவதும் பாதுகாப்பு வலயத்துல கண்காணிப்புல இருக்கு. தொடர்ந்து இது போன்ற தகவல்களுக்கு எங்களுடைய S news Tamil சேனலை இணைந்திருங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.